1983 முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான தமிழர்கள் இங்கே வாழ்ந்து வந்தவ.
வெளிக்கிட்டலே வந்தன.
எங்க
ஒன்று போதும், ஒன்று போதும்.
ஒன்று நீங்கள்
Butterfly, butterfly, butterfly.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி இல்லை சும்மா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சும்மா இருக்கேன், நீங்கள் நல்ல சும்மா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை சுற்றி, அதாவது 25 மாவட்டங்களுக்கு நடப்பேன். இன்றைக்கு எங்கட 39வது நாள். இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொரட்டுவாயிலிருந்து களுத்துறை நோக்கி போக போகிறோம். நாளைக்கு பேருவில் களுத்துறை போக மட்டும் என்ன நடக்கும் எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுவோம். யாராவது சொல்லி புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தர விடுங்க. நண்பன் தொப்பி இன்றைக்கு நோக்கி இனி தொப்பி இல்லை, ஒன்று இப்படியே தான், என்னோட ஸ்டைல் மாறாது. ஓகே, நாங்கள் புறப்படுவோம். அது எங்களோட செல்வி எடுக்க போகிறாரா? இங்கே பாருங்க, இப்போ 7:50 நேரமாவது இவ்வளோ க்ரௌடு வந்து பார்த்தீங்களே. கொழும்பண்டா தெரியும், கேபிட்டல் சிட்டி பயங்கர க்ரௌடாக தான் இருக்குது. அதாவது எல்லாருமே வேலைக்கு போய் கொண்டிருக்கணும். இந்த ரோட்டில் இந்த வாகனம் இல்லாத இடமே இல்லை, அப்படியே வாகனங்கள் போய் கொண்டிருக்கு.
நடக்கிற வேலையை தான் போகுது.
என்ன வேலை? நடக்கிற வேலையோ? எல்லாரும் கார் நடக்குது, நடக்கணும். நீ என்ன வேலை போகிற? நடக்க போறீங்க?
நடக்கிறதான்.
நடக்கிறதான அவன் வேலை. ஓகே, வந்தோடனே இல்லை நாங்கள் மார்னிங் சாப்பாடு சாப்பிட போகிறோம். பக்கம் போகிறவள் கவிதா என்ன வாக்குறோம்?
ரெண்டாயிரம் சாப்பிட்டாங்களா?
ஆ யாருக்கா ஃபோன் அடிச்சு கொண்டு இருக்கிறாங்க குழந்தைகள்? வேறு என்னதான் நீங்கள் ஃபோன் அடித்தாலும் நான் சொல்கிறது கேளுங்க, இவ்வளோ நீங்கள் என்னதான் ஃபோன் அடித்தாலும் முன்னு போல வாகனம் போனால் அப்புறம் நீங்கள் போகலாம்.
ஆ, நாங்கள் வெளியில் நடந்து போகிறோம் ப்ரோ.
அதுதான் நாங்கள் நடந்து வரோம் முன்னு ஃபோன் அடிக்காம. இதே மாதிரி வெளிநாட்டில் ஃபோன் அடித்தா பேசி இறங்கி பேசி போட்டு தான் போவாங்க. நல்ல க்ரௌடாக இருக்குது, பின்ன இருக்கவங்க ஃபோன் அடிக்கிறாங்க, முன்னுக்கு இருக்கணும்னா தான் பின்னுக்கு போகலாம். இதுதான் அவசரத்துக்கு அடிக்கிற வேறு விஷயம். இந்த அங்கே அங்கே அங்கே
சும்மா
சும்மா கிடக்கண்டு அடிக்க வேண்டிய அங்கோன். இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் திரும்புகிற சந்தியல் அவசரத்துக்கு அடிக்கிறது ஓகே. இவங்க சும்மா சும்மா அடிச்சு கொண்டு இருக்காங்க கோனை. செல்லி வேறு தலை வைப்பார். வேறு அந்த சின்ன வயசுல 2 வயசு 2ஆம் ஆண்டு படிக்கல பொம்பளை பிள்ளை தலைகட்டம் அப்படி தான் தலை கட்டிக்கிட்டு போகிறான்.
ம் அதுயா
என்ன சொல்கிறா அப்போ அந்த தலைகட்ட பெரியன்னு
இது குழந்தை பிள்ளைகள் கட்டுற மாதிரி தாங்க.
கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நான் கண்ணாடி போட்டிருக்கிறதாலே எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, ரெண்டாலும் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த பாட்டு பாடியாளே அந்த சின்ன சின்ன வயசுல பாடுற பாட்டு.
Butterfly, butterfly, butterfly.
மதோ பெட்ரோல் செட் போயிலையா?
என்ன
என்ன சொன்னால் பெட்ரோல் செட்டில் ஆனவங்க இந்த பாத்ரூம் இருக்கும். உனக்கு பாத்ரூமுக்கு பாத்ரூம் பெற, ஆனால் பெட்ரோல் செட்டில் பாத்ரூம் பெற. சிரிச்சா சிரிப்பு அழகா, நீ நடந்தால் நடை அழகு, நீ சிரித்தால் சிரிப்பு அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ போட்டிருக்கும் கண்ணாடி அழகு, அழகு அழகு அழகு.
அழகு ஓ அங்க
தூரத்தில் ஒரு கட்டடம் ஒன்று தெரியுது யாருங்கோ, ஒரு பழைய காலத்து கட்டடம் உண்டு. அங்கே வேறுங்க. இப்போ நாங்கள் ஓல்டு காலி ரோட்டால் தான் போகிறோம். அதாவது பழைய காலி ரோட்டால் தான் நாங்கள் இப்போ போகிறோம். கடற்கரை பக்கம் இல்லை, இங்கால் பக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இல்லை. நீங்கள் முடக்க நேற்று வாங்க சொன்னீங்க, நேற்று வாங்க சொன்னீங்க நேற்று.
ஆ ஓ நைட் அங்கே இதில் பக்கத்தில் முரட்டு வரேன்ட்டோம்.
Thanks, வாழ்த்துக்கள்.
ஓகே பாய், நன்றி அண்ணா. எந்த இடம் இது? எந்த இடம் வந்து விளங்குது இல்லை. தலைமையில் வெட்டதா சலூனை தேடினா சலூன் ஒன்றுமே கிடைக்குது இல்லை. எல்லாம் கேர்ள்ஸுக்குரிய சலூனாக தான் இருக்குது இங்கால பார்க்குற இடம் உள்ள. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொரட்டுவா. மொரட்டுவான்னு தான் அந்த போட்டுகள் எல்லாம் போட்டு கிடக்குது. மொரட்டுவா மெயின் டவுனாக எனக்கு தெரியல. அதாவது காலிக்கு போகிற பழைய வீதியால் தான் போய் கொண்டிருக்கேன். இல்லை போட்டில் மொரட்டுவான்னு சொல்லி எழுதி இருந்துச்சு, அதை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மெயின் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது பாருங்க. மெயின் ஸ்ட்ரீட் மொரட்டுவா. அப்போ மெயின் ஸ்ட்ரீட்னு சொன்னால் இதை தான் நகரமாக இருக்க வேணும். மொரட்டுவா சொன்னால் மொரட்டுவா மார்க்கெட் எங்கள் பக்கம். இதில் முன்னுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் ஒன்று இருக்குது. பழைய காலி ரோட் எப்படி இருக்குன்னு வேறுங்க. எந்த பெரிய பாலம் ஒன்று வேறுங்க.
அங்கால பழைய பாலம்.
அது ரயில்வே பாலம் போல் இன்னும் தெரியாது ஓம் போல். அது பழைய பாலம், இது புது பாலம். எப்படி இருக்குன்னு பார்த்தா இடம் வேறு லெவலில் இருக்குது. அங்கே அதில் கருப்பு பட்டம் ஒன்று இருக்குது, தெரியுது இங்கே. ஆ களைச்சிட்டீங்களா?
உங்களை ஓ
எங்கேருந்து வரீங்க?
ஆம் தெய்வ வயசுல
ஆ நண்பன், நன்றி பிரதர்.
ஒன்று போதும், ஒன்று போதும்.
இங்கே அந்த இதை மாற்றிட்டாங்க, அதை இந்த பெப்சி.
எப்படி அப்படி ஒன்று போதும், ஒன்று போதும்.
ம் கொண்டு போதும். நீங்கள் குடிங்க,
பர பர பர
தூக்கிட்டு போக முடியாது.
நீங்கள் குடிச்சிட்டு போங்க. களைச்சிட்டீங்க, குளிச்சிட்டு போங்க.
வேணாம் வேணாம் குடிய முடிய போட்டோ அடிச்சுக்க.
இல்லை இல்லை ப்ரோ ப்ரோ ப்ரோ.
ஓ சூப்பர், எப்படி இருக்க வரேன். அங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதை இருக்குது. அது நான் நினைக்கிறேன் நட பாதை, அது பழைய பாதை. இதுக்காக நடந்து போகலாம்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அங்கால வேறு அங்கால பாதை ஒன்று இருக்குது. பெருசாக அங்கால நாள் மட மாட்டம் இல்லை அந்த பாதையில். நாங்கள் இப்படி இந்த பாதையால் போய் கொண்டிருக்கிறோம். அங்கே வேறுங்க தெரியுதா?
கதை எங்க இருந்தீங்க நைட்?
ஆ விளங்கல ப்ரோ.
எங்க நின்றீங்க நைட்டு?
நேற்று இங்கே முரட்டு வரேன்னாங்க.
மொரட்டு இல்லையா?
ஓ ஆ நீங்கள் எங்கால் பக்கம்?
நான் இங்கே கொழும்புக்கு போகிற பையன்.
ஆ
நேற்று பானந்துறை நைட் தங்குறீங்க சொன்னீங்க தானே?
நான் பாணந்துறை போயில நாங்கள்
சீக்கிரம் ப்ரோ. சரி, எங்கேருந்து வந்த பயணம்?
இன்றைக்கு முரட்டுவா கொஞ்சம் முன்னுக்கு.
மொரட்டோலேருந்து. அப்படியா? இலக்கிறியா? வா செட்டா.
சந்தோஷம், நன்றி பிரதர், பாய்.
சரி ப்ரோ.
இருக்கு கென்யாவுக்கு.
என்னெல்லாம் என்ன வேணாலும் அதில் 4 தான் பண்ணும்.
இந்தா வேண்டாம், இந்த கண்ணாடி பிடி. உனக்கு நாங்கள் கெஞ்சி கேட்கல இப்படி. இந்தா நான் கெஞ்சி கேட்குறேன் படி.
இல்லை நீ போடு, இல்லை போடு.
இந்தா கேட்குறேன் படி கெஞ்சி.
எங்க தேவை அந்த கண்ணாடி எப்படி?
இந்தா அது கண்ணாடி எல்லாம்
இல்லை இல்லை நான் வேண்டாம், நீ போட்டு போட்டு.
இல்லை ஏய் குடி.
கருப்பாக தெரியுது.
ஆ ரெண்டு வேணும்.
நன்றி அண்ணா. இந்தாடா
இல்லை என்ன பண்ண என்ன பண்ண
இல்லை வாங்க வாங்க. ஏய் குடிங்க, வாங்க வாங்க.
குடி நண்பன், குடி நண்பன், குடியடா.
என்ன பண்ண இது வேணும்
அப்போ இந்தா அதை குடி நீ. அப்படியே அதை அப்படியே அதை குடுறாடி. இந்தா.
ஆ வாங்க வாங்க.
இல்லை இல்லை அண்ணா, நாலு வாங்கிட்டீங்களா? என்னண்ணா?
ஒன்றை நீங்கள் குடிங்கண்ணா.
இல்லை நான் குடிக்கிறது தான் வந்தேன். குடிங்க குடிங்க குடிங்க. போட்டுருவீங்க தானே?
நம்பர் போட்டு
நல்லூர்ல வந்து மூன்றாவது இடம் நாங்கள் வவுனியா தாண்டி தான் வந்தது.
போல எப்படியோ ஏன் சோமாகிறீங்களா?
ஓ நல்ல சார்.
இப்போ எங்கே போகிறீங்க? அப்படியே
நாங்கள் களுத்துறை.
கழுத்துறேன், கழுத்துலேருந்து அப்படியே போகிறீங்க.
ஓ ஓ
அப்படியே மெயின் ரோட்டால் அப்படியே போகிறீங்களா? பெஸ்ட் ஆஃப் லக், செட் ஆகும்.
நன்றி பிரதர், நன்றி, சந்தோஷம், நன்றி brother.
Okay sir.
Okay bye
Okay.
bye bro. Bro எப்படி இருக்கீங்க?
ஓகே சோக்கியமா.
நல்ல சுகம்.
முதல்ல கண்டன் எங்களோட கடைக்கிட்டே இருந்து கையை காட்டி அனுப்பினேன். இவர் தான் பார்த்தாரு.
அப்படியா? ஓகே பாய் அண்ணா, பாய் பாய்.
பாய் பாய். எத்தனை நாள் இந்தியோட?
இன்றைக்கு எங்கட 39 அண்ணா.
39 நாள்.
ம்
எத்தனை நாள் இன்ஷால்லா முடியறதுக்கு ஐடியா இருக்குது?
நாள் இருக்குது. என்ன 25 மாவட்டம் தானே நாங்கள், கிண நாள் இருக்குது.
நாளைக்கு சரி ஆகும் இன்ஷால்லா.
சரி ஓகே ஓகே பாய்.
வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, பாய். இந்த சாப்பிடுங்க எல்லாரும்.
இது பேக்கில் வைக்கவா?
பேக்கில் இடம்
வைங்க.
இந்த வெயில் கூடவா இருக்கு இன்றைக்கு.
வெயில் தான் என்ன, மழை பெஞ்சாலும் உங்களுக்கு சிக்கல்.
நேற்று எங்கே தாங்கனியா? அப்போ
முரட்டுவா
மொரட்டு அதுதான் சொன்னேன் நேற்று நான் கண்டேன்.
மொரட்டையில தாங்க நீங்கள்.
இந்த அப்படியே இருக்கும்.
நீங்கள் பானதுறையில் தான் தங்குவேன்னு சொன்னீங்க.
ஓ
ஆ
நாங்கள் பானதுறையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் சொல்கிறது உண்டு, நடக்கிறது உண்டு.
இது எந்த இடம்? இது எந்த இடம்?
இது கொஞ்சம் முன்னுக்கு, பானந்துறை கொஞ்சம் முன்னுக்கு.
பானந்துறை இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் மாதிரி
என்ன
6 கிலோமீட்டர்
டவுன், பானந்துறை டவுன். இன்னைக்கு பேர் இல்லையா?
இந்த மெதுவாக போகிறதா?
ஏ நேர்வழியை தாண்ட போகிறா?
ஆ இல்லை, நாளை தான் போ.
நேர்வழியை தாண்ட. அப்போ கழுத்தரைக்கு போகலாம் என்ன?
களுத்துறா என்ன ஏசியோ ஒன்று ஏசியோ?
ஒரு ஏசியும் இல்லை.
ஆ
மழைக்கும் வெயிலுக்கும் எங்களோட ஏதோ பிரச்சனை போல. மழை வந்தா ஒரு பக்கம், வெயில் வந்தா ஒரு பக்கம், அவிஞ்சு ஊத்துனுது.
உனக்கு என்ன என்ன கடி சொல்றீங்க?
வெக்க
இங்கெல்லாம் நான் கூடுதலாக பார்த்துருக்கேன், மரக்கடைகள்லாம் கூடுதலாக இருக்குது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு இந்த ரோட்டில் மட்டும் ஒரு 10-11 மரக்கடை நான் பார்த்துட்டேன். ஆனந்தரா?
நான் உங்களோட வீடியோ பார்ப்பேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
என்ன சரி குடிக்கிறீங்களா என்ன மாதிரி?
இல்லை இருக்குது.
ஏ காலையில் சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டாச்சு.
நல்லது.
நன்றி அண்ணா, சந்தோஷம்.
கேட்டா பாய்.
பாய்.
ஐசி காட்டுங்க.
இருந்தா எங்கே போகிறீங்க?
களத்துறை.
வா வா, அப்படி போ.
ஆ
டடா டடா டடா.
டொடோ டொடோ டொடோயிங்.
வெயில் வா
எங்கே ரெண்டு கண்ணாடி வாங்கினீங்க?
கடையில்.
கடைக்கு போய் வருங்க. ஆ சரியா.
இந்த எப்படி எத்தனை மணிக்கு வெளியானீங்க?
இப்போ ஒரு 8 மணி 8:30. எப்படி இருக்கீங்க?
எப்படி போறீங்க? இது களுத்துறை டிஸ்ட்ரிக்ட்ல பாணந்துறை என்ன?
ஓ ஓ
போட்டோ ஒன்று போட்டோ.
ஓ சுவர்.
கழுத்தோட எத்தனை நாள் நீங்கள்?
இன்றைக்கு 39.
39. jaffna
ஓ ஐயா.
வெளிநாடே வந்துட்டீங்க நீங்கள்.
ஆ
வேற
வேறு
அது நல்லபடியாக போயிட்டு வாங்க.
ஆ சந்தோஷம் அண்ணா, நன்றி.
அப்படியே போயிட்டு அப்படியே அந்த ஜஃப்னாக்கு தான் வரேன்.
அங்கே கணக்கு இப்போ பதிலுக்கெல்லாம் போக வேண்டி இருக்குது. 25 மாவட்டம் இல்லை.
எங்கே ப்ரோ நீ?
நான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
எவ்வளோ எது வேணும்?
சோப்.
சிவப்பு உடச்சி விடுங்க. ஒரு பச்சையும் ஒன்று மூணு சிவப்பு விடுங்க.
எத்தனை நாளா பயணம்?
இது 39.
39.
39 நாள் ஆகி.
ம்
எங்கிருந்து வர?
யாழ்ப்பாணம்
எப்படி சுற்றி யாழ்ப்பாணம் தெரியும்.
சுற்றி வரையில் எல்லாம் இடைக்கு நூறலி எல்லாம் போயிட்டு வரோம்.
டிஸ்ட்ரிக்ட்
ஓ அப்படியே கடைக்குள்ள இருந்துட்டு வந்த அப்புறம் இங்கால மழை வரது வாங்கிட்டு ஒரு கணக்கான மழை உண்டு. இந்த மழையை ஓகேயாக தான் இருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த வெயில் கடும் வெயிலாக இருந்தது இப்போ கொஞ்சத்துக்கு முதல். இந்த மழை ஓகேயாக இருக்குது எங்களுக்கு.
நீங்கள் என்ன இரவை காட்டி பண்ண தெரியும்.
போயிட்டு வரோம் ப்ரோ, சந்திப்போம். பாய் பாய். டேய் வா, விளைக்கிடுவோம் காணும். டேய் பாட்டு கேட்டவன், டேய் பாட்டு கேட்டவன் பா, விளைக்கிடுவோம் பா.
வெளிக்கிட்டலே வந்த நாங்கள்,
எங்க விளங்க இல்லை, விளைக்கிட்ட வந்தேனே.
வெளிக்கிட்டலே வந்த நாங்கள்.
வா வா வா. இங்கே எவ்வளோ நேரம் மேதைக்கு இருந்து இங்கே வக்கியாக இருக்கு ப்ரோ. பாய் ப்ரோ பாய். எப்படி இருக்கீங்க?
தெரியுமா? நல்லா இருக்கும். நீ நல்லா இருக்கீங்களா? உங்க பாடி ஜாதியா வீடெல்லாம் விட்டு நடக்கிற ஆரம்பிச்சிட்டீங்களா?
நல்ல சுகம். ஆ ஓகே, நன்றி ப்ரோ, போயிட்டு வரேன்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றி, பாய்.
பாய் பாய்.
கழுத்துறை.
பழத்துறைக்கா? நான் இதில் ஒரு கடைக்கு நின்றுட்டோம்.
அதுதான் சொன்னேன்.
என்ன கதை? அதுக்கு முடியாது.
என்ன செய்யுது உங்களை நான் லைட் போட்டு எல்லாம் செய்கிறேன்.
சூப்பர். ஆ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
என்ன கதை?
எப்படி போகிறீங்க ரூட்?
இந்த களுத்துறை
கழுத்துறை அது கழுத்துறை மட்டும் போயிட்டு வந்தேன். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட லைஃப் பார்த்தா அங்கே சரிக்கமாக நினச்சி பார்த்தோம்.
அதில் அந்த மாவுள் கடையில் வேண்டாம் நாங்கள். ஆ
அதோட பார்த்தா நீ அப்படியே போனோம்.
செல்ஃபி எடுப்போமா?
ம் சார், நல்ல சுகம்.
இப்போ தான் போயிட்டு.
சாப்பிட்டீங்களா?
ஓ
ஆ சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்டாது, நல்ல ஃபுல் வயிறு
ஃபுல் டயர்டாக நிற்கிறீங்க போல், இழைச்சி போயிட்டீங்க. ஆ நல்லா இழைச்சிட்டீங்க.
கிளச்சிட்டேண்ணா.
என்ன கதை? எப்போ கொழும்புல தங்கினீங்க?
ஓ குழம்பு
இன்றைக்கு எங்கே பயணம்?
இன்றைக்கு களுத்துறை,
களுத்துறையிலேருந்து அதுக்கப்புறம்
அப்புறம் வேர்வலை.
சரி
சரி பாய் அண்ணா, சந்தோஷம், பாய், நன்றி, பாய்.
ஓகே. பாய் பாய்.
ஆ
நல்லூர் கோயில் அடிக்கிறது இல்லை
இல்லை போதும் போதும், நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
இல்லை.
வச்சுடுறா இருக்கா நண்பா, வச்சுடுறா. அண்ணா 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 வேண்டாம் அண்ணா வேண்டாம். அம்ஜா இனி வைக்கிறதுக்கு இடம் இல்லை, நீ வைக்கிறதுக்கு இடம் இல்லை. நீ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாணந்துறை மெயின் சந்தி இந்த இடத்துல, அதாவது முந்தி 1983 முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான தமிழர்கள் இங்கே வாழ்ந்து வந்தவ. இங்கே வேறங்க, இந்த பக்கம் போனோம்னு சொன்னால் நாங்கள் கொழும்போ, இங்கால காலி, இங்கால கொழும்பு புது ரோட், இங்கால காலிக்கு போவோம் நாங்கள். காலி கண்டா வேறு பல பக்கம். அம்மே என்ன வடித்து போட்டுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குதாம், அதுக்கு பெரிய வரலாறு ஒன்று இருக்காம் பாணந்துறையில். ஆனால் எங்கே தான் அந்த கோவில் இருக்குன்னு நான் தேடி பார்க்குறேன், காணையில் எங்கோ. பாணந்துறை டவுனு நான் நினைச்சேன் சும்மா நார்மலாக தான் இருக்க வேண்டிய பார்த்தா இதுக்கும் ஒரு பெரிய ஒரு டவுனாக தான் இருக்குதுங்க.
இது
காட்ட பார்த்து வீடியோ கால் வீடியோ கால்
நல்ல கிளியர் என்ன இது?
ஓ
எவ்வளோ இந்த கேமரா வாங்கினது?
1.35.
135,000. நல்ல கிளியர் கிளியர்.
உங்களுக்கு வேகலே போகலாம்.
வீடெல்லாம் கழுத்துறை.
இந்த கழுத்துற.
எப்படி இருக்கீங்க?
நல்லா உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து.
வணக்கம். நன்றி அண்ணா. வணக்கம்.
எங்கே பயணம் இப்போ?
கழுத்துற.
கழுத்தர நாங்கள் வரோம். ஓகே, ரைட்.
ஓகே, நன்றி. பாய் பாய்.
குடிங்க குடிங்க. ஆ ரைட், தண்ணி ஒன்று எடுங்க.
நன்றி அண்ணா. ஆ, அப்போ இதை வைங்க.
இல்லை இல்லை இல்லை,
இல்லை, தண்ணி தான், தண்ணி தான் முக்கியம், தண்ணி தான் முக்கியம். ஓகே அண்ணா, நன்றி. பாய் பாய்.
right, okay, bye bye.
என்ன பண்ணுற குடு. ஆ,
ஓகே,
நல்ல சுகம்.
உங்களோட ஃபேவரட் ஃபேன் தான்.
நன்றி பிரதர்.
உங்களோட ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க.
ஓ சுவர் சுவர். டேய், நன்றி. பாய் பாய். ஹே ஹே, ஓடு ஓடு சோ ஓடு ஓடு. ஹே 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 ஹே, ஓ ஓடு ஓடு, நிற்காம ஓடு ஓடு ஓடு. ஆ, நன்றி பிரதர். நீங்கள் எந்த இடம்?
நான் பண்ணல, நான் வெளிப்பண்ண வெளிப்பண்ண.
ஆ, வெளிமடை. வெளிமடை வெளிப்பனை. இந்த இடம் இருக்கு, எப்படி வர? கொஞ்சத்துக்கு முதல் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைமையர் வட்டினான் பெருசாக வட்டியில் கரையால் அரிச்சு வச்சுக்கிறேன். இப்போ சாப்பிட வந்துட்டோம் தலைமுறை வட்டிட்டு. இங்கே பாருங்க, இதில் கொஞ்சம் பிஸியான கடையாக தான் இருக்குது வேறுங்க. சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வந்துட்டுது. இங்கே நாங்கள் சாப்பிட்டு சொல்கிறோம். ரைஸ் சிக்கன் டெவல் சாப்பிட்டு முடிஞ்சது. நல்ல சாப்பாடு. பக்கத்தில் எத்தனை ரெஸ்டாரண்ட் இருக்கு அவங்க வச்சுக்கிறாங்க. ஓடே டேய், 2-3 ரெஸ்டாரண்ட் வாங்கி அவங்க கடை. இந்த இதுக்குமா உங்களோட ரெஸ்டாரண்ட் தான்?
அவங்க.
ஓ
தானே வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இங்க நான் வேப் பண்ணிட்டேன். வேப்போல கண்டனோல அதை பார்த்தா நிப்பாட்டினேன்.
அப்படியா?
என்ன வீடியோ சும்மா ஐயங்களா அந்த கேகாலில் அதெல்லாம் ஓகேயா?
ஓ நல்ல சார். எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே.
நான் டெய்லி உங்களை பார்க்க அப்டேட். நான் இப்போ தான் கண்டேன். நான் நினச்சேன் அந்த 2 பேர் நடந்து உங்களோட சேர்த்து 3 பேர் பார்த்தேன்.
ஆ வராங்க. அங்கே போகிறோம்.
ஓ, ஒத்த ரெண்டு பின்ன 2 பேர் நடந்து 4 பேர் வாங்கி போல.
ஆ
ஓ.
இங்கே பாருங்க, இதில் அந்த போகிற பாதையை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அப்படி மரங்கள் நீரோடு அப்படி ஒட்டி கொண்டே இருக்குது வேறங்க. கீழே அங்கால ஒரு பழைய பாலம் ஒன்று தெரியுது.